நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானிடம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் உதவி கேட்டு போனேன். உதவி கேட்டு போன இடத்துல எனக்கு உதவி பண்றதை விட்டுட்டு என்ன கதற கதற அவர் ஆபீஸ்க்குள்ளே வச்சு சீரழிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜயலட்சுமி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல கேரளாவில் ஃபுல்லாக பாலியல் அத்துமீறல் நிறையா இருக்கு. அங்க இருக்கிற நடிகைகள் எல்லோரும் வந்து பாலியல் ரீதியில வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள், அது வந்து பெரிய பெரிய நடிகர்களால அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் பூதாகரமா வெடிச்சு ஓடிக்கிருக்கு. இதுல சீமானிடம் கேட்கிறாங்க, என்னங்க இந்த பாலியல் ரீதியால துன்புறுத்தலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரிடம் கேட்கும்போது அவர் சொன்ன பதில்னு பார்த்தா, இன்னைக்கு சமூகத்துல நிறைய பேத்துக்கு வந்து இந்த பால் பாலியல் ரீதியில துன்புறுத்தல் நிறைய நடக்குது. துன்புறுத்தல் மட்டும் இல்லைங்க, அது வந்து கொலை சம்பவம் கூட நடக்குது. ஆனா அது வந்து மீடியாவுக்கு தெரியுறது இல்லை. இதே இது சினிமா நடிகைகள் அப்படிங்கிறதுனால இது மீடியாவுக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலயும் வந்து தெரிய வருது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. உடனே வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து விஜயலட்சுமி இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம்.
ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமான் நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? இந்த
தென்காசியில போன இடத்துல பல நிருபர்கள் சீமானை பார்த்து கேட்குறாங்க. கேட்ட உடனே என்ன, கேரளாவில் வந்து பல நடிகைகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த பாலியல் ரீதியில் அவங்க துன்புறுத்தப்படுவதும் பாலியல் ரீதியில் வந்து அவங்கள வந்து மிரட்டப்படுவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுப்படையாக பேசுகிறார். இன்னைக்கு வந்து சமூகத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களால் வந்து துன்புறுத்தப்படுறாங்க, அது வந்து ஊடகங்களில் வந்து தெரியலை. ஆனால் இதே இது சினிமா நடிகைகள் அப்படிங்கிறதுனால வந்து பிரபலமானவங்க, அதனால அவங்க மீடியாவில் பேசும்போது அது வந்து பெரிய அளவில் தெரியுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். உடனே பெங்களூரில் இருக்கிற விஜயலட்சுமி வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, எப்படி நீங்கள் பெண்கள்கிட்ட வந்து பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறீங்க, முதல் வந்து சீமான்ட்டு இருந்து வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். எப்படி சீமான் நீங்கள் ஒரு குழந்தைத்தனமாக வந்து ஃபேஸை வச்சுக்கிட்டு அழகாக நடித்து பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்ல வரது என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவங்களுடைய அக்கா குழந்தைய காணாம், யாரோ வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, நேராக வந்து சீமானுடைய ஆஃபீஸுக்கு வந்திருக்காங்க. சீமானுடைய ஆஃபீஸில் வந்து ஐயா எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய குழந்தைய வந்து யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவி கேட்டு போகிறத விட முத வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு குழந்தைய கடத்திட்டு போனாங்களோ இல்லை ஏதோ பண்ணாங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு போகணும். ஸ்டேஷனில் போய் வழக்கு வந்து புகார் கொடுக்கணும். அந்த புகார் கொடுக்கறத விட்டுட்டு இவங்க நேரம் வந்து சிஎம் ஆஃபீஸுக்கு எதுக்கு வந்தாங்க? சரி, வந்த இடத்துல இவர் என்ன பண்ணாரா, சீமான் வந்து இவங்களுக்கு உதவி பண்ணுறதை விட்டுட்டு அவங்களுடைய அழகுல மயங்கி அவங்கள அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வச்சு கதற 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 அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சாங்களாம். கதற கதற சீரழிச்ச சீமான கூட வந்து பதினாலு வருஷம் வந்து அவங்க வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. நேரம் வந்து ஒரு இடத்துல வந்து உதவி கேட்டு போகிறோம், உதவி கேட்டு போன இடத்துல ஒரு கற்பழிப்பு மாதிரி ஒரு சம்பவம், பாலியல் ரீதியில் துன்புறுத்தல் சம்பவம் நடந்தா சாதாரண சமூக மக்கள், சாதாரண அன்றாட மக்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நேரம் வந்து காவல்துறையிடம் போய் புகார் தெரிவிப்பாங்க. இப்போ நான் உதவி கேட்டு போனேன், உதவி கேட்டு போன இடத்துல என்னை இந்த அளவு வந்து பண்ணாங்க, ஆவா பாலியல் ரீதியில் துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு பிரபலமான நடிகை, ஒரு பிரபலமாக அப்போ வந்து இயக்குனராக இருக்கார் seeman வந்து இயக்குனராக இருக்கார். அப்போ வந்து போய் கேட்கும் போது அவர் என்ன பண்ணியிருக்கணும், என்னை வந்து ரூமுக்குள்ளே கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க, கதற கதற சீரழிச்சிட்டாங்க அப்படின்னா நேராக வந்து காவல்துறையிட்ட போய் அவங்க புகார் தெரிவிச்சிருக்கணும். புகார் தெரிவிக்காம சினிமா மாதிரி அவங்களுடைய வந்து பதினாலு வருஷம் வாழ்ந்துருக்காங்க. பதினாலு வருஷம் வாழ்ந்துருக்காங்க. பதினாலு வருஷம் வந்து கணவன் மனைவி போல வாழ்ந்தாங்களாம். ஏன்னா சீமான் வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கற்பழித்த பெண்ணவே வந்து திருமணம் சொல் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு உடனே இவங்களும் விஜயலட்சுமி என்ன பண்ணிட்டாங்கன்னா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பதினாலு வருஷம் வாழ்ந்ததுக்கப்புறம் இவங்க வந்து தனியாக திருமணம் பண்ணிட்டாங்க. இவங்களை வந்து துரத்தி விட்டாங்களாம். துரத்தி விட்டோம்னா இவங்க பெங்களூர் பக்கம் போயிட்டாங்க, என்னை துரத்திட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பல நாளாக வந்து புகார் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து நான் கற்பழிக்கப்பட்டேன், என் த அக்காவுடைய பிள்ளைக்காக அவர் ஆஃபீஸுக்கு போன இடத்துல கற்பழிக்கப்பட்டேன்னு சொல்லி இது வரைக்கும் சொல்லலை. இன்னைக்கு கேரளாவில் வந்து பாலியல் ரீதியில் பல பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த பாயிண்ட்டை தூக்கி வைக்கிறாங்க. சரி, பதினாலு வருஷம் அவருடைய வாழ்ந்தை ஏமாத்துறேன்னா இதுவரை உண்மையான புகார் ஏன் தெரிவிக்கல அப்படிங்கிறாங்க. யாரு? நிறைய பேர் அவருடைய தம்பிகளே சொல்லலாம், naam tamilar katchi தம்பிகளே சொல்லி சொல்லலாம். பதினாலு வருஷமா வச்சு ஏமாத்திட்டாரு அப்படின்றீங்களே, இது வரைக்கும் புகார் கொடுக்குறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, நீங்களே வாபஸ் வாங்கிட்டு போறீங்க, ஏன் ஸ்ட்ராங் இல்லை? ஒரு உறுத்தா நான் வந்து சீமானை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி உறுதியா நின்று எதுக்கு வந்து அந்த வழக்கை போட்டு அந்த வழக்கை வந்து நீங்க பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு பல விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா இதே அவங்க விஜயலட்சுமி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பப்போ வந்து சீமான் வந்து ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன், ஐம்பதாயிரம் கொடுக்குறேன், நீ வந்து என்ன செய்யறதுனாக்க திமுகவுக்கு வந்து நீ அசிங்கப்படுத்தாத அளவுக்கு நீ நடந்துக்க, நீ அப்படியே ஓடிடு, பெங்களூர் பக்கம் போயிரு அப்படின்னு சொல்லி பல முறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது நடந்தால் என்ன, இப்போ சீமான் வந்து ஏதோ ஒரு விஷயம் பேச ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்க, எங்கே இருந்தாலும் சரி, பெங்களூர் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, திடீர்னு வந்து சீமானை டார்கெட் பண்ணி விஜயலட்சுமி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை வந்து பாலியல் ரீதியில் பேசுகிற உடனே எங்கேருந்தோ வந்து விஜயலட்சுமி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்கும் புதுசு இல்லை, ரொம்ப பழசு தானே.